ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு 10 வகையான அருமையான தண்ணீர் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல கொத்தமல்லி விதைகள் எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு ஸ்பூன் அளவு கொத்தமல்லி விதைகளை எடுத்து சின்ன உரல்ல போட்டு லைட்டாக தட்டி எடுத்துக்கோங்க. தட்டி வச்சதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் 2 டம்ளர் அளவு தண்ணீர் சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம தட்டி வச்ச கொத்தமல்லி விதைகளை போட்டு 2 டம்ளர் தண்ணீர் 1 டம்ளர் தண்ணி ஆகிற வரைக்கும் கொதிக்க வச்சு அதுக்கப்புறமா வடிகட்டி ஒரு டம்ளரில் எடுத்துக்கலாம். வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்குறதுக்கும் தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. 2 நாளைக்கு ஒரு டைமோ இல்லை தினமுமோ எப்போ வேணாலும் இந்த தண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது புதினா. சரும பிரச்சனை, செரிமான பிரச்சனை இதெல்லாம் சரிப்படுத்தி நீர்ச்சத்தை அதிகமாக்கி உடம்பு சூடை ரொம்பவே குறைச்சிரும். இப்போ ஒரு பாத்திரத்தில் 1.5 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சூடானதுக்கு அப்புறம் நல்லா சுத்தம் பண்ணப்பட்ட புதினா இலைகளை போட்டு அந்த 1.5 டம்ளர் தண்ணி வந்து 1 டம்ளர் ஆகிற வரைக்கும் மிதமான தீயில கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க. சுவாச பாதையை சுத்தப்படுத்தும், வாய் ஸ்மெல்ல சரிப்படுத்திடும், உடல் எடையை கம்மி பண்ணி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்கிரும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது லெமன். வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் நம்ம உடம்புல பித்தத்தை குறைக்கிறதுக்கும் உடல் சூட்டை குறைக்கிறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். பற்களுக்கு ரொம்பவே பலத்தை தரும், வாய் ஸ்மெல்லையெல்லாம் போக்கிரும். ஒரு பெரிய டம்ளர் தண்ணீரில் அரை எலுமிச்சம்பழத்தோட சாறை சேர்த்து கலந்து குடிக்கலாம். இது கூட தேன் சேர்த்தும் குடிக்கலாம். நம்ம உடம்புல மெட்டபாலிசத்தை தூண்டிவிடும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்கிரும். அடுத்ததா மஞ்சள் தூள். இது வந்து நம்ம வீட்டில் பண்ண மஞ்சள் தூளாக இருக்கணும். ஒரு டம்ளர் தண்ணீரில் 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து கலந்து காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்தீங்கன்னா குடல் பிரச்சனையெல்லாம் சரி செஞ்சிரும். கல்லீரலை சுத்தப்படுத்தும், தமனிகளில் கொழுப்பு படிவதையும் தடுக்கும், ரத்த சோகையை சரி பண்ணிரும், நம்ம உடம்புல இருக்கிற தேவையில்லாத கிருமிகளையும் அழிச்சிரும், நம்ம உடம்புல இருக்கிற பித்த பையையும் ஆரோக்கியமா வச்சிருக்கும். அடுத்ததா நம்ம பார்க்க போறது வெந்தயம். வெயிட் லாஸ் பண்றதுக்கும் உடல் சூட்டை கம்மி பண்ணவும் முடி வளர்றதுக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். சுகர் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை நல்லா வாஷ் பண்ணி ஒரு டம்ளர் தண்ணீரில் இந்த வாஷ் பண்ண வெந்தயத்தை போட்டு நல்லா ஊற வச்சு அடுத்த நாள் நீங்கள் காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சுகரோட லெவலை வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கும், ஹார்மோன் இம்பேலன்ஸை சரி பண்ணிடும், மெயினாக வயிறு வலி வராமல் தடுக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது கருஞ்சீரகம். மரணம் ஒன்றை தவிர மற்ற எல்லா நோய்களையும் சரிப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த கருஞ்சீரகத்துக்கு இருக்குது. ஒரு ஸ்பூன் கருஞ்சீரகத்தை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சு 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்து தண்ணி சூடானதுக்கப்புறம் இந்த வாஷ் பண்ண கருஞ்சீரகத்தை வடிகட்டி சேர்த்துக்கோங்க. அந்த 1.5 டம்ளர் தண்ணீர் 1 டம்ளர் தண்ணி ஆகிற வரைக்கும் கொதிக்க வச்சு அதுக்கப்புறமா வடிகட்டி குடிச்சிக்கலாம். தொடர் இருமல் இருக்கிறவங்களுக்கு, வயிற்று உப்புசம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த தண்ணி ரொம்ப ரொம்ப நல்லது. வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இரைப்பையில பாக்டீரியா தொற்றுகள் வராமல் தடுக்கும். டெலிவரியெல்லாம் ஆனதுக்கப்புறம் கர்ப்பப்பையில அழுக்கெல்லாம் இருந்துச்சுன்னா அதையெல்லாம் இந்த கருஞ்சீரக தண்ணீர் சரிப்படுத்திடும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பெருங்காயம். இப்போ நான் 3 விதமான தண்ணீரை எடுத்திருக்கேன். ஒன்று வந்து பழைய சாதத்தோட தண்ணீர், நார்மல் தண்ணீர், இன்னொன்று வந்து சாதம் வடித்த கஞ்சி தண்ணீர். உங்ககிட்ட எந்த தண்ணி இருக்கோ அந்த தண்ணி எடுத்துக்கோங்க.
கட்டி பெருங்காயம் கொஞ்சம் எடுத்து நான் இப்போ அந்த பழைய சாதத்தோட தண்ணீரில் நான் கலந்துக்க போகிறேன். கட்டி பெருங்காயத்துக்கு பதிலாக பெருங்காயத்தூள் இருந்தால் 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. வாயு தொல்லை, கண் வறட்சி, அஜீரண பிரச்சனை, அசிடிட்டி இதுக்கெல்லாம் ரொம்ப நல்ல நிவாரணம் தரக்கூடியது இந்த பெருங்காய தண்ணீர். ரொம்ப வயிறு வலி இருந்துச்சுன்னா இந்த பெருங்காயத்தை ஏதாவது ஒரு தண்ணியோட கலந்து குடிங்க. கண்டிப்பாக ஒரு 5 நிமிஷத்துலேயே உங்களுக்கு வயிறு வலி ரொம்பவே கம்மியாக இருக்கிறத நீங்கள் ஃபீல் பண்ணலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஓமம். ஓமம் ஒரு ஸ்பூன் எடுத்து அதையும் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அதிகமாக தலை வலிக்கிறவங்க, மலச்சிக்கல் இருக்கிறவங்க, வயிற்று பொறுமல் இருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் இந்த தண்ணி வந்து ரொம்ப நல்ல ஆறுதலை தரும். இந்த வாஷ் பண்ண ஓமத்தையும் ஒரு பாத்திரத்தில் 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்து தண்ணி சூடானதுக்கப்புறம் இந்த வாஷ் பண்ண ஓமத்தை சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு ஒரு டம்ளர் ஆனதுக்கப்புறம் வடிகட்டி எடுத்துக்கலாம். உடல் எடையை கம்மி பண்ணுறதுக்கும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்குறதுக்கும் நல்ல நிம்மதியான தூக்கம் வர்றதுக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் இந்த ஓம தண்ணீர். இப்போ நம்ம பார்த்துட்டு வர்ற எல்லா தண்ணியுமே உடல் எடையை ரொம்பவே கம்மி பண்ணிரும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்கிரும், மெயினாக செரிமான பிரச்சனையெல்லாம் சரி செஞ்சிடும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது சீரகம். அஜீரணம், சளி, தூக்கமின்மை இது எல்லாத்தையும் சரிப்படுத்திடும். அது மட்டும் இல்லாமல் இதுவும் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக்கும், உடல் எடையை கம்மி பண்ணிடும். ஒரு ஸ்பூன் சீரகத்தை தண்ணீரில் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் இந்த வாஷ் பண்ண சீரகத்தை அதில் சேர்த்து லைட்டாக வறுத்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்து ஒரு டம்ளர் ஆனதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா தண்ணியும் இதே போல் கொதிக்க வச்சும் குடிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ராத்திரி ஊற வச்சு அடுத்த நாள் அந்த ஊறின தண்ணியும் எடுத்து குடிக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது சோம்பு, அதாவது பெருஞ்சீரகம். ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகத்தை வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ பாத்திரத்தில் 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்து இந்த வாஷ் பண்ண சோம்பை வந்து வடிகட்டி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சு ஒரு டம்ளர் ஆனதுக்கப்புறம் வடிகட்டி எடுத்துக்கலாம். ப்ரெஷரை கம்மி பண்ணக்கூடிய, அதாவது கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கக்கூடிய சக்தி வந்து இந்த சோம்பு தண்ணீருக்கு இருக்குது. ரத்தத்தை சுத்தம் செய்யும், ஜீரண கோளாறை சரி பண்ணிரும், உடல் எடையை கம்மி பண்ணிரும், மாதவிடாயில் அந்த வயிறு வலி பிரச்சனை வராமல் தடுக்கும். அது மட்டும் இல்லாமல் கண் பார்வை திறனை அதிகரிக்கும். எவ்வளவு நல்ல பொருட்கள் நம்மளை சுற்றி இருக்கு. நம்ம ஒரு விஷயத்துக்கு இதை யூஸ் பண்ணால் நமக்கு பல நன்மைகளை தரக்கூடியது. இந்த தண்ணி எல்லாம் டெய்லியோ இல்லை 2-3 நாளுக்கு ஒரு டைமோ எப்போ வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவோட இந்த விஷயத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. பெப்சி அதிகமாக குடித்தோன்னா கிட்னியில் கல் உருவாகும். அந்த கல்லை கரைக்கக்கூடிய மருந்தை தயாரிப்பது யார் தெரியுமா? அதே பெப்சி கம்பெனி தான். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.